நம்முடைய வாழ்க்கை அடிப்படையில் நிச்சயமாக சிந்தித்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் கட்டிய நம்முடைய சொந்த மனைவிகளும் நம்முடைய பிள்ளைகளும் யாரும் நமக்கு உதவுவராக இல்லை என்பதை நம்மில் அனுபவித்தவர்களும் உண்டு, கண்டவர்களும் உண்டு, கேட்டவர்களும் உண்டு. காரணம் நல்லவர்களே, இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையிலே ஏன் வயோதிகத்தை எட்டிவிட்டால் கூட நாம் பெற்றெடுத்த குழந்தைகளும் இன்னும் நம்முடைய உடன் பிறந்தவர்களும் கூட நம்மை அடக்குமுறை செய்யக்கூடிய நிலையை நம்மால் காண முடிகிறது. அது மட்டுமா நல்லவர்களே, இன்று நாம் அரபியத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் இன்று அத்துணை மதத்தவர்களும் இங்கு வாழக்கூடிய ஒரு நாள் தன்னுடைய இல்லத்தை நோக்கி செல்லும் பொழுது நிச்சயமாக நம் நாம் காசு இங்கிருந்து ஈட்டிய காசை நம்முடைய வீட்டிற்கு நாம் கொண்டு செல்லும் பொழுது, நம்முடைய ஊரிற்கு கொண்டு செல்லும் பொழுது நம்முடைய உற்றார்களும் உறவினர்களும் நண்பர்களும் நம்மை சுற்றி மொய்த்துக் கொள்வதை நம்மால் காண முடியும். நல்லவர்களே, இவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு பிரயோஜனம் தருகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய காசு நம்மிடத்தில் இருக்கும் வரை, காசு கரைய கரைய அவர்கள் ஏது மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பினும் சரியே தங்களுடைய வீடுகளை நோக்கி அவர்கள் சென்று விடுகிறார்கள். இறுதியிலே தன்னுடைய மனைவி என்ன கூறுகிறாள், இப்படியே இருந்தால் என்ன செய்வது, நீங்களும் காசு ஈட்டி வந்தால் அல்லவா ஏதாவது நம்முடைய வீட்டிலே சாப்பிட உண்ண நமக்கு ஆகாரம் கிடைக்கும் என்று சொல்கிறார். நல்லவர்களே, நம்முடைய கையும் காலும் நல்ல முறையில் இருக்குமேயானால் நிச்சயமாக நாம் ஏதாவது கூலி வேலையோ செய்து அல்லது ஏதாவது நாம் சம்பாதித்து நம்முடைய குழந்தையும் மனைவியும் காப்பாற்ற முடியும். அதே நேரத்தில் நல்லவர்களே, இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த கையும் இந்த காலும் அதனுடைய செயலை இழந்து விடுமையானால், கொடுத்த இறைவன் நம்முடைய அந்த கையுடைய ஒரு நரம்பை இழுத்து விடுவானேயானால் அல்லது காலுடைய ஒரு நரம்பை இழுத்து விடுவானேயானால் செயலற்று போய்விடும். இறுதி நிலைமை என்னாகும் தெரியுமா? நம்முடைய கைகள் செயலற்று, நம்முடைய கைகள் நமக்கே உதவாத முறையிலே, நம்முடைய கால்கள் நம்முடைய எண்ணத்திற்கொப்ப எங்கும் செல்லாத நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்மால் காண முடியும். நவுது பில்லாஹி மின்ஹா. எல்லாம் வல்ல இறைவன் நம் அவர்களை அதை விட்டும் காப்பாற்ற வேண்டும். நல்லவர்களே, இப்படி கால் செயலற்று போய்விடக்கூடிய நிலையிலே வெளியே கடைத்தெரு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கழிப்பு கழிப்பறைக்கு, அதாவது நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கழிப்பறைக்கு செல்வதாக இருப்பினும் கூட அதற்கு சில உதவிகள் தேவைப்படுகின்றன. மனைவியோ பிள்ளைகளோ சேர்ந்திருந்து பிடித்திருந்தார்களேயானால் அங்கே செல்ல முடியும். மனைவி நல்லவராக குழந்தைகள் நல்லவர்களாக இருப்பினால் அவர்கள் படுக்கையிலேயே வைத்து எடுக்குபவர்களாக, அசுத்தங்களை தங்களுடைய கரங்களினால் எடுப்பவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் எவ்வளவு நல்ல மனைவியாக இருந்தாலும் ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதமோ ஒரு ஆண்டோ ஒரு வருடமோ தன்னுடைய மனைவியாக இருப்பினும் பிள்ளையாக இருப்பினும் நல்ல முறையிலே கவனிக்கின்றார்கள். என்றாவது ஒரு நாள் இந்த சனியன் நம்மளை விட்டு துளைந்தால் தொலைந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லக்கூடிய வார்த்தையை தான் இந்த உலகத்திலே காண முடிகிறது. நல்லவர்களே, இவர்கள் இந்த உலகத்திலே செய்யக்கூடிய இந்த பணிவிடையின் காரணமாக இவர்களுக்கு எந்த ஒரு பொருளும் இவர்களுடைய எந்த ஒரு விஷயமும் குறைந்து போய்விடுவதில்லை. மாறாக அவர்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த கஷ்டத்தை அவர்கள் பொறுத்துக் கொள்ள முடியாமல் இப்படியெல்லாம் அவர்கள் பிதற்றுகிறார்கள். இதனுடைய விளைவு என்னாகும் என்பதை கூட அவர்கள் புரிவதில்லை. நல்லவர்களே, ஒரு கணவன் இறந்து விட்டால் அவனுடைய மனைவிதான் விதவி ஆகிறாள். ஒரு தகப்பன் இறந்து விட்டால் அவனுடைய குழந்தைகள் தான் அங்கே அனாதைகளாக ஆக்கப்படுகின்றன. நல்லவர்களே, இதனால் யாருக்கு விளைவு இருக்கிறதோ அந்த விளைவை விளைவை கூட அவர்கள் சிந்திப்பதில்லை. இப்படி உலகத்திலேயே தூற்றக்கூடிய, ஏன் இங்கே நல்ல முறையிலே சம்பாதித்து பணத்தை ஈட்டி சென்ற இவர் ஊரிலே போய் இறந்து விட்டால் இவர் எனக்காக வெளிநாடுகளிலிருந்து நீண்ட நாட்கள் என்னை பிரிந்திருந்தார், எங்களுக்காக கஷ்டப்பட்டார், அதனால் ஒரு தினங்கள் இரண்டு தினமாவது இந்த பிண்ட செத்த பிண்டத்தை பிணத்தை எங்களுடைய வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏதோ ஒரு மனைவியோ அல்லது பிள்ளைகளோ தன்னுடைய சகோதர சகோதரிகளோ சொல்வார்கள் என்றால் நிச்சயமாக சொல்ல மாட்டார்கள். எப்பொழுது பிணத்தை எடுப்பது, முஸ்லிம்களாக இருந்தால் எப்பொழுது மையத்தை எடுப்பது, மையத்தை என்று சொன்னாலும் இது அரபி வார்த்தை தான், தமிழிலே பிணம் என்று சவம் என்று பெயரை பெறுகிறது. நல்லவர்களே, யாரு கேட்டாலும் தன்னை பெற்றெடுத்த குழந்தை கூட மறு நிமிஷம் தன்னை தகப்பன் என்று விழிப்பதில் அழைப்பதில்லை. இந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்து விடுமையானால் எப்பொழுது மையத்தை பிணத்தை எடுப்பது என்ற வார்த்தை தான் வெளியாகிறதே தவிர எந்த ஒரு அவர்களுக்கு தன்னை பெற்றெடுத்த தகப்பன் அல்லவா இவன் நமக்காக வெளிநாடு சென்று இல்லை நமக்காக வெளிநாடு சென்று இவ்வளவு கஷ்டப்பட்டானே என்பதெல்லாம் அவர்கள் நிச்சயமாக யோசிப்பதில்லை. நல்லவர்களே, இன்னும் தகப்பன் இறந்துவிட்டால் சொத்துக்காக சண்டை போடக்கூடிய எத்தனையோ பிள்ளைகளை நம்மால் காண முடிகிறது. ஆக நல்லவர்களே, இந்த உலகத்தை பொறுத்த மட்டில் இந்த உலக வாழ்க்கையிலே இந்த உலக வாழ்க்கையின் யதார்த்தமே சத்தியமே இதுவாகத்தான் இருக்கிறது. நம்மை யாரு மதிப்பதோ அல்லது நமக்காக யாரும் உதவி செய்வதற்கோ இந்த உலகத்தில் கூட நம்மவர்களுக்கு உதவி செய்யாத இவர்கள் எல்லாம் அல்ல இறைவன் சொல்லக்கூடிய அந்த நாளிலே எப்படி உதவி செய்வார்கள்? நல்லவர்களே, அந்த நாளுடைய நிலையை பற்றி எல்லாம் அல்ல இறைவன் தனது அருள்மறையான் திருமறையிலே குறிப்பிடும் பொழுது யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ சாஹிபத்திஹி வ பனிஹி என்று குறிப்பிடுகிறான். அந்த நாளையிலே தன்னுடைய குழந்தை யோம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி, தன்னுடைய சகோதரன் மற்ற சகோதரனை பார்ப்பானேயானால் ஓடுவானாம். அதுபோன்று சகோதரி சகோதரனை பார்த்தால் ஓடுவாளாம். தாய் தன்னுடைய மகனை பார்த்தால் ஓடுவாளாம். மகன் தன்னுடைய தாயை பார்த்தால் ஓடுவானாம். தகப்பனை பார்த்து ஓடுவானாம். மனைவியை பார்த்து ஓடுவானாம். இப்படி எல்லோரையும் பார்த்து யா நப்சி, ஆன்மாவே ஆன்மாவே என்று ஓடக்கூடிய அந்த சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். நல்லவர்களே, இந்த உலகத்திலே ஆக இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஏக எல்லாம் வல்ல இறைவனை மட்டுமே வணங்கி வாழ்ந்திருப்பானேயானால் நிச்சயமாக அவனுக்கு அந்த வணக்கம் நிச்சயமாக பிரயோஜனம் தரும், சுவர்க்கத்தில் புகுவான். மாறாக உலகத்தில் வாழும் பொழுது அவன் உதாசீனமாகப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி அவன் வாழ்வானேயானால் நிச்சயமாக அவன் செல்லக்கூடிய இடம் நரகமே என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. இதற்காக தான் நல்லவர்களே இந்த இஸ்லாமியம் வாழ்க்கையின் யதார்த்தத்தை, வாழ்க்கையினுடைய யதார்த்த உண்மைகளை இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்து கொண்டிருக்கிறது. நல்லவர்களே, இந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்துவதற்குரிய இந்த islam, இந்த இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கொள்கை எல்லாம் வல்ல இறைவன் நம்மை எல்லாம் படைத்த, உலகத்தை படைத்து வளர்த்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனான ஒரே இறைவன் இருக்கின்றான் என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் முதல் விஷயமாகும். நல்லவர்களே, கண்டதை காட்சி கொண்டதே கோலம் என்று வணங்காமல், நாம் கண்டதையெல்லாம் வணங்காமல் ஏக வல்லவனான ஒரே ஒருவனை வணங்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய முதல் கொள்கையாகும். இதற்கு தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது லா தாஅத லில் மக்லூகி ஃபி மஅசியத்தில் ஹாலிகி என்று குறிப்பிட்டார்கள். நல்லவர்களே, இன்று கண்டதையெல்லாம் வணங்கக்கூடிய மக்களை, மனிதர்களை கண்டு நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வணங்குகிறீர்கள் என்று கேட்டால் தன்னுடைய தாயையும் தகப்பனையும் பெரியோர்களையும் முதியோர்களையும் இதில் தான் பெற்றுக் கொண்டதாக கூறுகிறார்கள். நல்லவர்களே, அந்த மறுமையினால், அதாவது மறு வாழ்க்கையை பற்றி இந்த எல்லா இறைவன் குறிப்பிடும் பொழுது அந்த மறு வாழ்க்கையிலே இந்த இவர்கள் யாரை பின்பற்றினார்களோ அந்த பெரியவர்களும் தாய் தகப்பன்களும் எங்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்கள் இவர்களை எங்களை வணங்க வேண்டும் என்று கூறியதே இல்லையே என்று கூறக்கூடிய அவல நிலையை அங்கே இறைவன் குறிப்பிடுகிறான். இதனுடைய விளக்கமாக தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், படைக்கப்பட்ட பொருள் எந்த பொருளாக இருப்பினும் சரி, படைத்த ஏக வல்லவனான அந்த அல்லாஹ்விற்கு இணையாக அவனுக்கு மாறாக சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நாம் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்கள். நம்முடைய தாயாக இருப்பினும் சரி, தகப்பனாக இருப்பினும் சரி, நாட்டுடைய தலைவனாக இருப்பினும் சரி, எவனாக இருப்பினும் சரி, உலகத்தில் நம்மை படைத்து வளர்த்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனான அந்த அல்லாஹ்விற்கு மாறாக செயல்படுவதற்கு தூண்டுவார்களேயானால் அவர்களை கொஞ்சமும் அவர்களை மதிக்கவோ அவர்களுடைய வார்த்தையை கேட்க வேண்டிய அவசியமோ நமக்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நல்லவர்களே, நாம் படக்கூடிய கஷ்டங்களுக்கு நம்மவர்களுக்கு நம்முடைய செயல்தான், நற்செயல் தான் நமக்கு கூலி வருமே.